வணக்கம். மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பாஸ்கரா அஸ்ட்ராலஜி ஜோதிடர் பாஸ்கரன் ஐயா அவர்களுக்கு, குருநாதர் அவர்களுக்கு முதற்கண் என்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கம்ப்யூட்டர் ஜோதிடம் என்றால் என்ன என்று நிறைய பேருக்கு சிறிய சந்தேகம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. சார் செல்வகுமார் சார், நீங்கள் கேட்டதுக்கு நான் அந்த பதிவு போடுறேன், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா கம்ப்யூட்டர் ஜோதிடம் தான் என்னன்னு சொல்லி யோசிச்சு அதில் ஒரு சந்தேகமே வருது. கம்ப்யூட்டர் தான் எல்லாமே சொல்லிக் கொடுக்கும் ஜோசியருக்கு, அப்போ ஜோசியருக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு யோசிக்கிறாங்க சார். நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க, சந்தோஷம் தானே? ரைட், சரி போட்டுருவோம். இப்போ நம்ம கால்குலேட்டரில் நம்ம கணக்கு பார்க்குறோம் பார்த்தீங்களா? முன்னாடி வந்து கையிலே கணக்கு போட்டு பார்த்தோம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப நேரம் அதிகமாகும், கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பல ஞாபகத்தில். அதே மாதிரி இப்போ வந்து இந்த கம்ப்யூட்டர் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தை ஜாதகம் எழுதுன ஒரு சிந்தனையிலையோ அல்லது பஞ்சாங்கம் மாற்றி எழுதியிருந்தாலோ ஏதோ ஒரு காரணத்தினால அதில் சில ராசி நிலைகள், அம்சங்கள், மற்ற வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் காட்டும். இதை குருநாதர் அவர்கள் நீக்கும் அயனாம்சம் என்ற ஒரு சாஃப்ட்வேர் லேப்டாப்பில் போட்டு கொடுக்குறாரு. அந்த நீக்கும் அயனாம்சம்ங்கிற சாஃப்ட்வேரில் நம்ம நீங்கள் வர்ற நேரத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் இருக்க பிறந்த நேரம், பிறந்த தேதி எல்லாத்தையும், நீங்கள் பிறந்த ஊர் எல்லாத்தையும் போட்டு அதை டைப் பண்ணோம்னா அதை ஜாதகம் வந்துடும். டைப் பண்ணால் 2 நிமிஷத்தில் வரும். அதையே நீங்கள் வர நேரத்தில் உங்கள் ஜாதகத்தை கரெக்டாக நாங்கள் பிறந்த நேரம் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி லக்னம், ராசி, நட்சத்திரம் எல்லாத்தையும் சரி பண்ணி எழுதணும்னா 2 மணி நேரம் ஆகும். துல்லியமாக பார்க்கணும்னா அந்த 2 மணி நேரத்துக்கு உட்காந்து எழுதுனாலே வரும். அதில் இருக்க வித்தியாசங்களை கண்டுபிடிக்க முடியாது. அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக காத்திருக்க முடியாது. இதையெல்லாம் டைம் மிச்சப்படுத்துறதுக்கு, கணிதத்தை துல்லியமாக கொடுக்கறதுக்கும், உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன் சரியாக வர்றதுக்கும் அதுக்கு முக்கியமாக நம்மளுக்கு கணிதம் தான் முக்கியமாக இருக்கணும். அந்த கணிதத்தை கரெக்டாக அது உங்க நம்மளுக்கு காட்டி கொடுக்குது. இன்றைய நிலையில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், எந்த உபநட்சத்திரத்தில் இருக்கிறார், அதே போன்று இந்த நிலையில் நீங்கள் வரும்போது உங்களுக்கு நடக்கும் திசை சொல்வது சாதாரணமாக குரு திசை என்று வைத்துக் கொள்வோம். இந்த குரு திசை உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கின்றார், பிறக்கும் போது ஒரு இடத்துல இருப்பார். ஆனா இன்று அதே குரு உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்னிடம் வரும்போது ஜாதகத்தை கொடுத்து பார்க்கும் நேரத்தில் அந்த குரு பகவான் கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார் என்பதையெல்லாம் துல்லிதமாக காட்டி கொடுத்துவிடும் இந்த லேப்டாப்பில் உள்ள சாஃப்ட்வேர். இதை ஆராய்ந்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதையெல்லாம் பயன்படுத்தும் பாக்கியத்தை நாமும் பெற்றிருக்கின்றோம். வேலையை குறைத்து எடுக்கும் கணிதம் துல்லியமாகவும், கணிதம் துல்லியமானால் பலனும் துல்லியமாகவும் இருப்பதற்கு அது பெரும் பயன்படுகிறது நம்மளுக்கு. ஆகவே சாஃப்ட்வேரில் நாம் நேரம், தேதி, டைம் எல்லாம் போட்டு கணிதத்தை கணித்து சொன்னாலும் அதிலே வருவது கணிதம் மட்டுமே. கிரகங்களின் இருப்பிடம், கிரகங்களின் தூரம், எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார்கள் என்பதை சுத்தமான கணிதம் செய்து தருவதே அதனுடைய கடமை, வேறொன்றுமே இல்லை. ஆனால் இதற்கு நாங்கள் படிக்க வேண்டும். 3 வருடங்கள் சென்னை, மதுரை என்று போய் படித்து அதை எப்படி பலன் சொல்வது அப்படி என்பதை நாங்கள் ஆராய்ந்து அதற்கென்று ஆசிரியர் அவர்களும் நாங்கள் சென்று கற்று பயின்று உங்களுக்கு பலன்களை சொல்கின்றோம். அதனால் தயவு செய்து நீங்கள் கம்ப்யூட்டரில் ஜாதகம் பார்ப்பது என்றால் கம்ப்யூட்டரை எல்லாம் சொல்லிவிடும் என்று நினைக்க வேண்டாம். கம்ப்யூட்டரை நாம் தான் கண்டுபிடித்துள்ளோம். அதில் உள்ளே இருக்கும் அத்தனை விஷயமும் நாம் தான் வைத்துள்ளோம். உலகத்தில் உள்ள அத்தனை பேருடைய வாழ்க்கையை அவர்களும் வந்து வைக்க முடியுமா? நல்லா யோசனை பாருங்க. மொத்தம் அதாவது இந்தியாவில் 1,140 கோடி மக்கள் இருக்காங்க. அத்தனை பேர் வாழ்க்கையும் ஒரு கம்ப்யூட்டர் கொண்டு வைக்க முடியுமா? அதனால் அதெல்லாம் கிடையாது. எப்படி கால்குலேட்டரில் கணக்கு போட்டு நம்ம டக்கு டக்குன்னு பலன் சொல்கிறோமோ அதே மாதிரி கம்ப்யூட்டரை போட்டு உங்களுக்கு நீங்கள் வர நேரத்துக்கு நேரத்தை மிச்சப்படுத்தி எங்களுக்கு ஈஸியான முறையில் துல்லியமாக கணக்கெடுத்து துல்லியமான பலனை தர்றதுக்கு அது நல்ல பெரும் உதவியாக இருக்குது. அவ்வளோதான். நான் இப்போ இது இந்த கம்ப்யூட்டரில் ஜோதிடம் பார்க்குற விஷயத்தை கூட ஏன் சொல்கிறேன்னா, ஜோதிட விழிப்புணர்வு என்ற தலைப்பில் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ பதிவை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். தெரிந்தவர்கள் தெரிந்திருக்கட்டும், நன்மையானது. தெரியாதவர்கள் தெரியட்டும். அப்படி தெரியாதவர்கள் தெரிந்து இந்த கம்ப்யூட்டரில் ஜாதகம் பார்ப்பவர்கள் எங்கே இருக்கிறார்கள், கேபி அஸ்ட்ராலஜி படித்த மாணவர்கள் அவன் சென்று உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்தால் அதில் உள்ள நேரத்தையும் அந்த ஜாதகர் பிறந்த ஊரையும் அந்த தேதியையும் போட்டு உங்களுக்கு கணக்கெடுத்து சரியான முறையில் உங்கள் கேள்விக்கான பதிலை தர நாங்கள் காத்திருக்கின்றோம். கவலையை விடுங்கள். எதிர்காலம் என்னவென்று தெரிந்தால் அதன்படி நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும்.
அப்பொழுது அந்த சூழ்நிலை நம்மளுக்கு புரியும் போது நம்மளுக்கு தேவையற்ற சிந்தனையும் ஆசைகளையும் குறைத்து மன அமைதி முதல் கிடைக்கும். இந்த முதலில் கிடைக்கும் இந்த மன அமைதி உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நோயற்ற வாழ்வு வாழலாம். ஜோதிடம் பார்ப்பதால் உடனே நாங்கள் உங்களுக்கு லட்சக்கணக்காக பணம் தரப்போவதில்லை. ஆனால் உங்கள் மன அமைதி சாந்தி வர அது உங்கள் வாழ்க்கையில் கிடைப்பது என்ன, கிடைக்காதது என்ன, எது கிடைக்கும் என்று தெரிந்து கிடைத்ததை சந்தோஷமாக பெற்று வாழ வேண்டும். வாழ வேண்டாமா? நம்மளுக்கு கிடைத்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுவோமே. அந்த வகையில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு துல்லியமாக எடுத்துச் சொல்லும் வகையில் தான் இந்த கம்ப்யூட்டரை வைத்து ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுகிறோம் என்பதை இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையை கற்ற மாணவன் என்ற பெயரில் பி. சிவராஜ் அன்பு ஜோதிடர் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். செல்வகுமார் சார், உங்களுக்கும் நன்றி. இன்றைய பதிவு உங்களால் போடப்பட்டது. எல்லா மக்களும் பயனுள்ளதாகவும் நான் நினைக்கிறேன். வணக்கம், சந்தோஷம்.